ராதாகிருஷ்ணன், இந்த விவகாரத்தில் திமுக வழக்கை சந்திப்பதற்கு அதிக அச்சமும் ஒரு பதட்டமும், நாளை பட்டியலிடக்கூடிய விவகாரம் வரப்போகிறது, மாநிலத்தை மாற்றுங்கிறாங்க, உச்சநீதிமன்றத்திலிருந்து இதெல்லாம் பல விஷயம், இதெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையிலேயே சொல்லப்போனால் திமுக அரசு இப்போ இருக்கக்கூடிய நிலவரத்தை எதிர்கொள்ள தயங்கி என்ன செய்யறதுன்னு தெரியாமல், அதுவும் மக்கள் மீது அக்கறையே இல்லாமல் செய்யக்கூடிய செயல்களை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கு இப்போ இன்றைக்கி வேகம் எடுத்திருக்கிறது காரணம் இன்றைக்கி நடக்கலை. அது இடி வந்து போன மார்ச் ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக ஒரு 2 பக்க அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. மார்ச் 6ஆம் தேதி இந்த கேஸோட பின்புலத்தை சொல்கிறேன். ஏன் வந்து இவங்க மேல்முறையீடு செய்ய வேண்டிய அவசர அவசரமாக போகிறாங்க.
சரி,
6ஆம் தேதி மார்ச் மாதம் ரைடு நடக்குது, ஒரு 2-3 நாள் நடக்குது. எங்கன்னா டாஸ்மார்க்கோட ஹெட் குவார்ட்டர்ஸ், அப்புறம் குடவுன்கள், மற்ற சில இடங்களில் தொடர்ந்து சர்ச் அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு பல ஆவணங்களை திரட்டுறாங்க.
ஸோ மார்ச்சில் 2025,
ஆமாம், இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்பாக.
அதான் மார்ச் ஏப்ரல் மே தொடரத்தான் செய்யுது, 3 மாதம்.
ஆமாம், எடுத்த உடனே ஒரு வாரம் அந்த ஆவணங்களை ஆய்வு செஞ்சு இவங்க வர்றதுக்கு ஏற்கனவே எஃப்ஐஆர் இருக்குது. டிவிஏசி ஏடிஎம்கே பீரியட்லேருந்து dmk வரைக்கும் பீரியட் வரைக்குமான போடப்பட்ட ஒரு 17 மேற்பட்ட எஃப்ஐஆர்னு சொல்கிறாங்க. அதில் ஏதோ ஒரு எஃப்ஐஆர் வச்சு தான் இவங்க உள்ளார வந்திருக்கிறாங்க. எனிவே அந்த எஃப்ஐஆர் வச்சு வந்தாச்சு, ஆவணங்கள் பார்த்தாச்சு.
ம் ம் ம்
இப்போ ஆவணங்களில் அவங்க ஒரு வாரத்துக்கு பிறகு 13/3/2025 அந்த அறிக்கை கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அந்த அறிக்கையில் 2-3 முக்கியமான ஆதாரங்கள், இது எக்காலம் கொண்டும் அழிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத ஆதாரங்கள் அந்த அறிக்கையிலே தெளிவாக இருக்குது. பொதுவாக இடி வந்து நாங்கள் இதை ரைட் பண்ணுறோம், இந்த இது இருக்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அறிக்கையில் tasmac ஆஃபீஸில் அந்த ஹெட்லைன் கொடுத்து அவங்க குறிப்பிட்டிருக்கிறது 3 முக்கியமான விஷயங்கள். ஒன்று கேஒய்சி, இந்த tasmac டிரான்ஸ்போர்ட் டெண்டர்.
கண்டிப்பாக
அதாவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 50-53 இடங்களில் குடோன்கள் இருக்குது. வேறு வேறு அந்தந்த வட்டார டாஸ்மார்க்குகளுக்கு இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் கொண்டு போவாங்க.
அங்கிருந்து 4000 சில்லற கடைகளுக்கும் மாற்றி மாற்றி போவோம்.
ஆமாம், 4800 700 சொல்கிறாங்க.
சரி, பரவாயில்ல, போகும்.
இந்த கடைகளுக்கு போகும். இது இல்லாமல் எலைட் மற்றதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது போகும்.
மாவட்ட ரீதியாக வட்டார ரீதியாக பிரிப்பாங்க.
அப்படி போகிறதுக்கு ஒரு டெண்டர் உண்டு.
அது மொத்த குடோன் சார், மொத்த குடோன் 53.
ஆமாம், இதில் வந்து இந்த டாஸ்மாக்கை இங்கேருந்து எடுத்து கேஸ் ஒரு 4000 5000 கேஸ் ஒரு நாளைக்கு போகும். அதை வந்து ஒரு tasmac கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு வர அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கான டெண்டர் போடும்போது டெண்டர் அவார்ட் பண்ணதுக்கு பிறகு டிடி வந்து கிளைமுக்கு வந்திருக்குன்ற ஒரு எவிடன்ஸும், அதே போல் மிஸ்மேட்சடு கேஒய்சி, அந்த ஒப்பந்தத்தில் கலந்து கொண்ட ஒப்பந்ததாரர் தன்னுடைய விவரங்களாக மிஸ்மேட்சடாக இருக்குன்றத ஒன்று குறிப்பிட்டிருக்காங்க எவிடன்ஸ்.
டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதாவது பொருத்தமற்ற அளவில் இருக்கிறதாக
இது வந்து எவிடன்ஸாகவே இருக்குன்னு இருக்காங்க.
இருக்கு.
ரெண்டாவதா இந்த டெண்டர் கண்டிஷன் வந்து செலக்டடாக சில பேர் கலந்துக்கணுன்றதுக்காக மேனிப்புலேஷன் பண்ணப்பட்டிருக்கு.
எந்த மாதிரி கையாடல் நடந்திருக்கிறது
Manipulation of tender condition, tender விதிமுறைகளில் இந்த டேர்ன் ஓவர், இல்லை இவ்வளோ வாகனம் இருக்கணும், இல்லை இவ்வளோ அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்,
சார், அது யாருக்கு கிடைக்கணுமோ அவங்க வசதிக்கு தக்கன திருத்திக்கிட்டாங்க.
வசதிக்கு தகுந்த மாதிரி இந்த மேனிப்புலேஷன் டெண்டர் கண்டிஷனில் நடந்திருக்குன்றதை ரெண்டாவது ஆதாரமாக குறிப்பிட்டிருக்காங்க.
இதுதான் மேனிப்புலேஷன்.
மூணாவது, Direct communication between the distillery companies and higher TASMAC officials.
ஓ
அதாவது இந்த டிஸ்டில்லரி கம்பெனிகளுக்கும் டெண்டரில் கலந்துக்கிட்டாச்சுன்னா நீங்கள் நேரடியாக அந்த ஆவணங்களை அப்லோட் பண்ணிடுறீங்க. உயர்மட்ட அதிகாரிகளோட பேச வேண்டிய அவசியம் என்ன? இதில் டெண்டர் கமிட்டி இருக்குது, அவார்டு கமிட்டி இருக்குது. ஆனால் நேரடியாக உயர்மட்ட அதிகாரிகள்கிட்ட இந்த டிஸ்டில்லரி கம்பெனி பேசுனதுக்கான ஆதாரம் இருக்குன்னா அப்போது இங்கே வேற ஏதோ முறைகேடுகள் நடந்திருக்குன்ற ஒரு இது சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதுல அந்த டிஸ்டில்லரி அண்ட் பாட்டில் கம்பெனிஸ், குறிப்பாக இந்த விஷயங்கள் ரொம்ப ஹைலைட் பண்ண வேண்டிய விஷயங்கள். இதில் அவங்க சர்ச் பண்ண SNJ, Calls, Accord, Saifal and Siva distillery இவங்கள தான் சர்ச் பண்ணாங்க அந்த மார்ச் மாதத்தில். சர்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் முக்கியமானது என்ன சொல்லிருக்காங்க, இந்த bottle holding companies, bottle companies bottling பண்ணுவாங்க இல்லையா, அந்த பாட்டிலிங் கம்பெனி வந்து பெரிய அளவில் போகஸாக பாட்டில்களை வாங்கினதாகவும் பர்ச்சேஸ் பண்ணதாகவும் பில் பண்ணியிருக்கிறாங்க.
சரி,
அதில் Devi bottles, Crystal bottles, GLR holding அப்படின்ற நிறுவனங்களே அவங்க மென்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. இது குறிப்பிட்டதோடு இல்லாமல் இந்த பாட்டில்கள் வாங்கினதாக பொய்யாக கணக்கு காண்பிக்கப்பட்டு இங்கே கிக்பேக் இந்த பணத்தை எடுத்து ரொட்டேட் பண்ணி அந்த ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக வாய்ப்பு இருக்குது, அந்த ஆதாரங்கள் இருக்குது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. Which means அந்த tasmac ஊழியர்கள் இந்த டெண்டரை கொடுக்கறதுக்காக பிரைப் வாங்கியிருக்கான ஆதாரமாக ஃபவுண்டேஷனாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஆமாம், இதில் இன்னொரு பக்கம் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ரெகுலராக இந்த 10 ரூபா ஒரு பக்கம் இருக்குது, இன்னொரு பக்கம் போஸ்டிங் டிரான்ஸ்ஃபருக்கு பணம் வாங்கியிருக்கிறாங்க, இதெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பெரிய பெரிய அளவில் லஞ்ச பணம்.
ஆனால் முக்கியமாக இந்த சர்ச்சில் இது கேஷ் ஃப்ளோ உள்ளார ரொட்டேட் ஆகிருக்கு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த தேவி பாட்டில்ஸ்ன்றவங்க ஒரு 1000 பாட்டில் வாங்குறதா கணக்கு வைக்கிறாங்க அப்படின்னா tasmac வந்து ரெண்டு துறையும் உள்ளார இன்வால்வ் ஆகும். ஒன்று கலால் வரியும் டாஸ்மார்க்கும் உள்ளார வரும். பாட்டில் எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்ற கணக்கு இங்கேயும் இருக்கணும், கலால் வரியிலையும் இருக்கும். அதே போல் 1000 பாட்டில் வந்து tasmac போயிருச்சுன்னா டாஸ்மார்க்கில் கணக்கு இருக்கும். இந்த தேவி பாட்டில்ஸை கொடுத்துட்டாங்கன்னா, இந்த டிஸ்டிலரி கம்பெனி கொடுத்துட்டாங்கன்னா டாஸ்மார்க்லேயும் கணக்கு இருக்கும், கலால் வரியிலையும் கணக்கு இருக்கும்.
ஆனால் இந்த டெண்டரில் கலந்து கொண்ட உற்பத்தி சார்ந்த நிறுவனங்கள் வேற யாருக்கும் சப்ளை பண்ணக்கூடாது.
ஆமாம், இதில் என்ன பிரச்சனைனா,
அது மெயினான டீம். இல்லை, ஏன்னா 50 லிட்டரு உற்பத்தி செய்கிறான்னா 50 லிட்டரும் tasmac கொடுத்துட்டு அதோட வலிச்சு முடிச்சிடணும்.
ஆமாம்
வேற கொஞ்சம் அரை லிட்டரு மிச்சம் கால் லிட்டரு மிச்சம் வேற பாட்டிலில் ஊற்றக்கூடாது.
ஆமாம், இந்த டிஸ்டிலரியில் இப்போ இந்த இடத்துல தான் சிக்கல்.
சரிதானே? அது
இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னா, இங்கே என்ன சிக்கல்னா 1000 பாட்டில் வாங்கி உள்ளார போகிறதுக்கு பதிலாக 1500 பாட்டில் வாங்குறாங்க.
நம்ம ஒரு பாசையில் சொல்கிற மாதிரி விளங்குற மாதிரி இருக்கேன். அதுதான் பாயிண்ட்.
இதில் 500 பாட்டில் கணக்கு காண்பிக்கப்படலை. ஆனால் கடைக்கு போகும்போது 1500 பாட்டில் போகுது.
எப்படி
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, 1000 பாட்டிலுக்கு கணக்கு எழுதிடுறாங்க. ஆனால் வர்றது ப்ரொடக்ஷன் ஆகிறதும் வெளில போகிறதும் 1500 பாட்டில். இந்த 1500ல் 1000 கணக்கு கவர்மெண்ட்டுக்கு வந்துடுது, 500 கணக்கே இல்லாமல் போகுது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்த 500 பாட்டிலுக்கான பைசா ஆமாம் இருக்கலாம், அது பல ஆயிரம் இருக்குது பாட்டில்ஸ்.
எல்லாம் ஒரு அப்ராக்சிமேட் அது எத்தனையோ ஆயிரக்கணக்கில் இருக்கும், பல ஆயிரம் இருக்கும், பல லட்சம் இருக்கும்.
இந்த ஒரு 500 பாட்டில் கணக்கே இல்லாமல் திரும்ப கிக்பேக்காக பரிசாக பொருளாக பணமாக உள்ளார வந்திருக்கு. இது இந்த டிஸ்டிலரி கம்பெனிக்கு சப்ளை ஆகுது, இது அலுவலர்களுக்கு சப்ளை ஆகிறது. ஏன்னா இந்த சிஸ்டம் அப்படி தான் இருக்குது. இது ஒரு ஆர்கிடெக்ட் சிஸ்டமேட்டிக்காக இந்த கரப்ஷனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க ரொம்ப டீட்டெயில்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க.
அதாவது நம்ம மக்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு கேள்வி. 15 ஒரு கோடி பாட்டில் ஒத்த உற்பத்தி ஆயிருக்குன்னா ஒரு 50 லட்சம் பாட்டிலுக்கு கணக்கே இல்லை.
இல்லாமல்
அப்போ எத்தனை கோடி, எத்தனை ஆயிரம் கோடி. இதில்
அது அவங்களுக்கு தான் வெளிச்சம்.
அரசின் சொத்துக்களை பாதுகாக்க வேண்டிய அரசு, இந்தியாவினுடைய உயர்ந்த கான்ஸ்டியூஷன் மேலே சத்தியம், ஓத் என்று சொல்லக்கூடிய சத்தியம் செய்த அரசு, அரசுக்கு வரக்கூடிய கலால் வரியை சுவாகா, அந்த பணம் எங்கே போகிறது எங்கே வருகிறது கேட்போம். நீங்கள் இன்னும் சொல்ல வேண்டியிருக்கா? ரெண்டாவது பேசுமா?
ஆமாம், இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க இப்போதைக்கு இந்த நிறுவனங்களை சர்ச் பண்ணியிருக்கிறாங்க.
சரி.
இப்போ இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இடியே நம்ம ஏன் ஒரு யோசிக்க வேண்டிய இடத்துல இருக்க காரணம்னா, கலால் வரித்துறைக்கு இன்னும் போகலை. அவங்கள்ட்ட தான் முழு ஃபிகர்ஸ் இருக்கும்.
ம்
இந்த ஒவ்வொரு பாட்டிலுக்கும் ஒரு யூனிக் பார்கோட் இருக்குது.
கோடு
இந்த பார்கோடு சிஸ்டம் உள்ளார கொண்டு வந்து ஏன் அதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணல? இன்னைக்கு கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தார், நாங்கள் வந்து உரிமையோடு தான் குரல் கொடுக்குறோம், நாங்கள் ஊர்ந்தெல்லாம் போக மாட்டோம், முதலமைச்சர் அவர் வந்து நாங்கள் உரிமை கொடியை தான் தூக்கி பிடிப்போன்றார்.
யாரு? சரி சரி சரி.
உரிமை கொடியை தூக்கி பிடிக்கக்கூடியவர் இன்னைக்கு மக்களுக்கு வர வேண்டிய, அரசுக்கு வர வேண்டிய வருமானம் குறையிறதுக்கு ஏன் காரணம்? பார்கோடை வெளியிடுறதுக்கு பார்கோடு வழியாக எங்கேயாவது அரசு எம்ஆர்பி இல்லாமல் இல்லை பில்லு இல்லாமல் விற்க சொல்லியிருக்கா? அதை ஒரு தமிழ்நாடு அரசோடைய நிறுவனமே செய்யணும். இதோட வெக்கக்கேடு வேற எங்கே இருக்குது? இதுக்கு பொறுப்பேற்காமல் முதலமைச்சர் எங்கேயோ யூடியூப்பில் உட்காந்துட்டு இன்டர்வியூ கொடுக்கறதும், பிரபல ரிவ்யூவர் மாதிரி அங்கங்கே போய் உட்காந்துட்டு மேடைகளில் நாடகங்கள் பேசுறது போல் பேசிக்கிட்டே இருந்தாருன்னா ஒரு முதலமைச்சராக என்ன?
முதல் கட்ட கேள்வி ராதாகிருஷ்ணன் சார். இப்போ எஸ்.எம். சுப்பிரமணியன் வழக்கறிஞர் தந்த ஸ்டேட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாடு அரசு பொது நலனை பாதுகாக்க விரும்புகிறதா ஒரு கேள்வி, அல்லது tasmac எம்ப்ளாயிஸ் அவர் உங்கள் கில்ட்டி பவுண்டரியில் இருக்கிறாங்க, தப்பு செஞ்சு அவர்கள் அதை தான் அதை கேட்குறாங்க, குற்றவாளிகளை பாதுகாக்க விரும்புகிறதா, இது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, யார் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் 2G ஸ்பெக்ட்ரமில் சாதிக் தற்கொலை செய்தது ஒரு ஐடென்டி அந்த காலத்தில், அண்ணா நகர் ரமேஷ் அந்த காலத்தில் பேசப்பட்டது, ஒவ்வொரு காலச்சரத்திலும். இப்பொழுது ரிதீஷ், இதையெல்லாம் நாம் சொல்லவில்லை, எல்லா பத்திரிகைகள் வரக்கூடிய செய்திகளைத்தான் விவாதமாக வைக்கின்றோம். ஆக இப்படி ஒவ்வொரு பேர்களாக என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மூலமாக ஒரு ரிவீல் பண்ணப்பட்டதா? இல்லை, எப்படியாவது வெளியே வந்திருக்கிறது. இந்த தொடர்புகளை எல்லாம் ஒரு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் எப்படி செய்ய முடியும்? ஒரு கேள்வி. நீங்கள் என்ன சொல்ல வரீங்களோ அதை சொல்லுங்கள், நான் கேள்வியாகவும் வைக்கிறேன்.
இப்போ நீங்கள் கேட்ட இந்த இதுபடி ஏற்கனவே இது சென்னையில் வந்து சென்னை நீதிமன்றத்தை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு போகிறாங்க. இது வந்து விசாரணையே வேணாம் அப்படின்னு சொல்லி, வேணாம் விசாரணையை இடி வந்து தடை பண்ணுங்க, அதுக்கு மாநில உரிமையை ஒரு காரணமாக வைக்கிறாங்க, அது நியாயம்னு கூட சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், விசாரணை வேணாண்டு வேணாம்.
ஆனால் இன்னொரு பக்கம் அங்கே என்ன கேட்குறாங்கன்னா, முறைகேடு நடந்திருக்கு, விசாரிக்கிறாங்க, தகவலை வெளியிடுங்க. ஏன் தகவலை வெளியிடுறதுல இப்போ என்ன பிரச்சனை? ஆண்டறிக்கை tasmac சைட்டில் போய் பாருங்கள், முதலமைச்சர் புகைப்படம் இல்லாத ஒரு அரசு இணையதளம், வேறு எல்லா இணையதளத்திலும் தன்னோட முகம் வரது பெருமையாக நினைக்கிறாருன்னா இதுலேயும் வச்சுக்க வேண்டியதானே, ஏன் வைக்கலன்னு தெரியலை ஒரு பக்கம்.
ஆண்டறிக்கை பார்த்தா 2016-17 மட்டும்தான் இருக்குது, ஆண்டறிக்கை இல்லை. நம்ம ஆர்டிஐ போட்டு கேட்குறோம். மொத்தம் ஒரு 13 நிறுவனங்கள் இருக்குது, டிஸ்டில்லரி கம்பெனி, ஒரு 5 பீர் ஃபேக்ட்ரிஸ் இருக்கிறாங்க.
அதாவது அறப்போர் இயக்கத்தின் மூலமாக ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல கேட்குறீங்க.
ஆமாம், ஆர்டிஐ போட்டு கேட்குறோம். அப்போது இந்த நிறுவனங்களுக்கு யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ அலாட்மெண்ட் கொடுத்துருக்குறீங்க? ஏன்னா 2022 சிஏஜி அறிக்கையில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, இங்கு சமமாக வழங்கப்படவில்லை, யாருக்கு எவ்வளவு ஆர்டர்ன்றதை ஒரு உரிய முறைப்படி சமமாக வழங்கப்படவில்லை, அதுக்கான ஆறாந்தரத்துக்கு அவங்களே போராடுறாங்க.
ஸோ ஒரு டிஸ்பாரிட்டி.
ஆமாம், அப்போது நம்ம இதை ஆர்டிஐ போட்டு கேட்குறோம். சரி, நீங்கள் எவ்வளவுக்கு தான் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது சொல்லப்போனால் ஆர்டிஐயில் இதுக்கு முன்னால் ஒரு பொதுநல போட்டிருக்கும் போது அவருக்காக முறையீடுக்காக தகவல் தர சொல்லி ஆணையத்தில் கொடுத்தாச்சு. ஆனால் நான் தரமாட்டேன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு கோர்ட்டுக்கு போகுது 2017. அப்போ கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் வந்து கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ இன்னமும் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. ஆனால் இது தருவதற்கான எல்லா முகாந்திரங்களும் அதில் இருக்குது. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒவ்வொரு நிறுவனங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? ஏன்னா நீங்கள் யாருக்கு ஆர்டர் எவ்வளோ அதிகம் கொடுக்குறீங்க, யாருக்கு பேசுறீங்க? இப்போ இந்த பாட்லிங் கம்பெனி இந்த டிஸ்டிலரி கம்பெனியோட இணைப்பு வெளில வரணும்னா இந்த தரவுகள் வெளியில் வரணும். இப்போ உதாரணத்துக்கு XYZன்னு ஒரு 3 நிறுவனங்கள் அங்கே பிராண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க போய் கேட்கக்கூடிய குடி நோயாளிகளுக்கு எக்ஸ் பிராண்டு கேட்குறாங்கன்னா ஒய் பிராண்டை கொடுக்கறது, அதுதாங்க இங்கே ஸ்டாக் இருக்குது, வேறு தரதில்லை. ஸ்டாக் அது வரல, ஸ்டாக் வரல. அப்போ ஒய் பிராண்டு மட்டுமே அதிகப்படியாக வெளில போகுது. அப்போ சேல்ஸ் அவங்க தான் கேட்குறாங்க, அதனால் அவங்களுக்கு நாங்கள் ஆர்டர் அதிகமாக கொடுக்குறோம் இப்படின்ற ஒரு கான்ஸ்பிரசி இருக்கிறதா சிஏஜி ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு. அப்போது நீங்கள் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு வலு சேர்க்கணும், பணம் சேர்க்கணும், இங்கே பணம் இந்த ஆர்டர் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? அப்போ நாம் என்ன கேட்குறோம், இந்த தரவுகளை வெளியிடுங்க. எந்தெந்த நிறுவனத்துக்கு கடந்த 3 ஆண்டுகளில் எவ்வளவு ஆர்டர்கள் கொடுக்கப்படுது, எத்தனை லட்சம் பாட்டில் கொடுத்தீங்க? 100 200 இல்லை, இதெல்லாம் கோடிக்கணக்கான பாட்டில்கள் இருக்குது.
அடேப்பா,
அப்போ எவ்வளோ பாட்டில்கள் உற்பத்தியானது, எவ்வளோ பாட்டில்கள் டாஸ்மாக்கு போயிருக்கு, எவ்வளோ பாட்டில்கள் எந்த நிறுவனத்தை சார்ந்தது, இந்த விவரங்களை வெளியிடுங்க.
ஒரு நாளைக்கு ஒரு
டிரான்ஸ்பரன்சி.
இன்னைக்கு முதலமைச்சருக்கு திராணி இருந்தால் இரவுக்குள்ள வெளியிட்டுட்டுமே. ஏன் நீங்க உச்சநீதிமன்றம் போகிறீங்க? கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணி வழக்கறிஞர்களை ஏன் அங்கே கொண்டு போய் நிறுத்துறீங்க? தரவுகளை வெளியிடுங்க. ஈடி என்னங்க வெளியிட வேண்டியது, நீங்க வெளியிடுங்க.
ராதாகிருஷ்ணன் ஒரு கேள்வி, இந்த விவகாரங்கள்லாம் அதிகார பரிமாற்றத்தின் மூலமாக முதல்வருக்கு தெரியாமல் வேறு நிர்வாகம் நடக்குமா?
இது முதல்வருக்கு தெரியாம
அவர் எதை அவர் இல்லை, முதல்வருக்கு தெரியாமல் என்றால் ஒவ்வொரு நிர்வாகமும் கம்பை எடுத்தவர்கள்லாம் வேட்டைக்காரர்களாக அதிகாரம் மாறுகிறதா? இல்லது முதல்வர் உடனே டிஸ்க்ளோஸ் பண்ணலாம்ல? இவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, lot of the dissent the movement is going on.
இப்போ முதல்ல ரைடு நடந்திருக்குது வேணா முதலமைச்சருக்கு தெரியலன்னு சொல்லலாம். இதுக்கு பிறகும் முதலமைச்சருக்கு தெரியாம இருக்கிறாருன்னா அவர் முதலமைச்சராக இருப்பதற்கு தகுதியற்றவராக தான் என்னோட பார்வையில பார்க்குறேன்.
அப்ப ஏன் பொது வெளியில வந்து பேசல? எங்கள் மீது அநீதி இழைக்கப்பட்டிருக்கு, எங்களுடைய பெடரல் ஸ்ட்ரக்சருக்கு இவ்வளவு அநீதி இழைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம்ல.
அதுதான் கேட்குறோம்.
ஏன் சொல்ல மறுக்கிறார்?
நம்ம என்ன கேட்குறோம்னா, நீங்கள் சொன்ன அதோட தொடர்ச்சியாகவே இப்போ இந்த விவரங்களை இடி நாளைக்கு ஒரு தகவலை வெளியிட்டு அதை நாங்கள் பொய்யான தகவல் மறுக்கிறதுக்கு பதிலாக இப்போ நீங்கள் வெளியிட்டுருங்க. நம்ம போட்ட ஆர்டிக்கு வரல, அது ஆணையத்துக்கு கொண்டு போயிருக்கோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணிருங்க ஆன்லைனில். சரி, அரசாங்கத்துடைய நிறுவனம், பொதுத்துறை அரசாங்கத்தோட நிறுவனம், அந்த நிறுவனத்தில் எவ்வளவு நடந்திருக்கு, எவ்வளவு வியாபாரம், இதில் நஷ்ட கணக்கு வேற காமிக்கிறீங்களா?
ஆமாம், நஷ்டம் தான் போகுது.
அப்போ இது யாரோட பையிலேருந்து போகுது? இது குடிநோயாளிகளாக இல்லாதவர்கள் பாக்கெட்லேருந்து தான் பணம் போகுது.
ஒரு 175 கோடியா 150 கோடியா நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு.
அப்போ போகுது இல்லை. அப்போ ஒரு முதலமைச்சருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சொல்ல போனால் முதலமைச்சருக்கு தெரியலன்னா முதலமைச்சருக்கு தெரியாமலாம் இருக்காது.
நஷ்டம்.
காரணம் என்னன்னா, முன்னாள் இந்த துறையுடைய அமைச்சராக அந்த செந்தில் பாலாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டு உள்ளார இருந்ததுக்கு பிறகு அந்த துறை வந்து முத்துசாமி அவர்களுக்கு வழங்கப்படுது.
ஆமாம்,
திரும்பவும் அவர் வெளியில் வந்ததுக்கு பிறகு உடனடியாக இரண்டாவது நாளே யார் சொல்கிறாங்க இந்த துறையை கொடுக்கணும்னு? தமிழ்நாட்டில் ரெண்டு மிக முக்கியமான துறை, மது விலக்கும் இன்னொரு பக்கம் tasmac, இன்னொரு பக்கம் மின்சாரமும். இந்த ரெண்டு துறையும் அடுத்த ஓரிரு நாளே அவர் கொடுக்க முடியுதுல. அந்த கடிதம் எழுதுறது யாரு? முதலமைச்சர் தானே. இப்போ கொடுக்க சொல்றது முத்துசாமி அவர்கள் கொடுக்க சொல்றது முதலமைச்சர் தானே. அப்போ இந்த துறையில் நடக்கக்கூடிய முறைகேடுகளுக்கு யார் பொறுப்பு?
டெட்ராபேக்
அமைச்சர் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க?
இல்லை, அவர் தானே பொறுப்பு சார். ஒரு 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 சிஎம் இருக்காருன்னா அவர் தானே போர்ட்போலியோடைய ஹெட்டு,
விகாரியஸ் லைபிலிட்டின்னு சொல்லி அமைச்சரவையில் நடக்கும் அந்த துறையில் எல்லாருக்கும் அல்டிமேட் ரெஸ்பான்சிபிலிட்டி அமைச்சருக்கும்
சொல்லப்போனா
அமைச்சர் தானே.
முதலமைச்சருக்கும்.
சட்டமன்றத்திலேயே இவங்க அறிக்கை வைக்கிறாங்களே, அந்த அறிக்கையில எந்தெந்த நிறுவனங்களுக்கு எவ்வளவுன்னு சொல்லுங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்கு?
ஓப்பன் டிஸ்க்ளோஸ் பண்ணணும்.
அவ்வளவுதான். இப்போ நீங்க சட்டமன்றத்தில் வைக்க மாட்டீங்க, ஆர்டியில தர மாட்டீங்க, ஆன்லைன்ல வைக்க மாட்டீங்க அப்படின்னா இப்போ நமக்கு என்னன்னா, இப்போ இடி சொல்றது உண்மையா, நீங்க சொல்றது உண்மையா?
ஏன்
அவங்க தகவலை வெளியிட்டிருக்காங்க இவ்வளோ இருக்குன்னு, நீங்க வெளியிடுங்க பார்ப்போம், யார் சொல்றது உண்மைன்னு தெரிஞ்சுப்போம். அதை விட்டுட்டு
இது எங்களுக்கு இப்போ நாங்கள் இப்போ நான் தேவப்பிரியாவோ ராமநாதனோ நானோ நீங்களோ ஒரு மக்கள், எங்களுக்கு இதில் என்ன நடக்குன்னு தெரியணும்ல, எப்படி கிடைக்கிறது?
என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
அதுதான் அவர் கேட்குறாரு.
சொல்லப்போனால் இதில் இந்த பாட்டில் சிஸ்டத்தில் ஏற்கனவே ஆண்டுக்கு 15,000 கோடி ரூபா அளவுக்கு இழப்பு இருக்கிறதா ஏற்கனவே செய்திகள்லாம் இருக்குது. இதில் அந்த பார்கோடு சிஸ்டத்தை இம்ப்ளிமெண்டேஷன் ப்ராப்பராக பண்ணல, ஸ்கேனிங்கை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணல, எம்ஆர்பியும் கொடுக்க மாட்டேன்.
ரைட், இல்லை,
இது மக்களே சொல்கிறாங்கல்ல. எவ்வளவு ஊடகத்தினர் முதலமைச்சருக்கு தெரியலன்னு சொல்லி அங்கங்கே tasmac வாசலில் வீடியோ எடுத்து, ஏன் jaya tv ல தான் வெளியிருந்ததில்ல, 10 ரூபாய்க்கு வாங்குறத வீடியோவாக தானே வெளியிட்டோம். அப்போ அதை பார்த்து நடவடிக்கை எடுத்துருக்கணுமா இல்லையா? இதில் சொல்லப்போனால் நாங்கள் வந்து tasmac குறைப்போம், மக்களுக்கான நல்லது செய்ய போகிறோம். நீங்கள் எங்கே கவனம் கொடுத்துருக்கணும்? படிப்படியாக 500 கடைகள் குறைக்கிறேன் நீங்களா, குறைந்த கடைகளை என்ன வெளியில் விடுங்க, எங்கெங்கே குறைச்சிருக்கீங்கன்னு.
சரி
அப்போது நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே தேர்தலில் மேடைகளில் பேசுறது ஒன்று, செயல்பாட்டுக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் செய்யறது ஒன்று.
சரி
அப்போ மக்களுக்கு விரோதமான அரசாக தான் இது தொடர்ந்து இருக்கு. இந்தியாவிலேயே அதிகப்படியான குடிநோயாளிகளை ஆண்டுக்காண்டுக்கு உற்பத்தி பண்ணுறது இது பெருமையா?
பேசுவோம்.
tasmac 40,000 கோடி நாங்கள் இலக்க வச்சு மீட் பண்ணியிருக்கோன்றது பெருமையா? முதலமைச்சருக்கு வெக்கப்பட வேணாமா? அப்போ ஒரு பொறுப்பான அமைச்சராக இருக்கிறாரா இல்லையா?
ராதாகிருஷ்ணன், இப்போ நம்ம இந்த வழக்கினுடைய போக்குகள் இன்னும் ஆழமானது, இதோடு நிற்காத, நாளைக்கும் பேச வேண்டியிருக்கும், இப்போ வரும்.
4 ஆண்டுகள் கழித்த பிறகு இது எந்த மாதிரியான பொது தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நீங்கள் சொன்னதில் ஒன்று உண்மை என்னென்னா, இந்த வழக்கு இன்றைக்கி முடியாது, அது இன்னும் தொடர்ந்து இருக்கும்போது it's a long battle.
முடியாது, தொடரும். ஆமாம்,
காரணம் என்னென்னா, இவங்க செய்திருக்கக்கூடிய தவறுகள் இல்லைன்னா தரவுகளை வெளியிடலாம். இன்னொன்று முக்கியமாக இன்றைக்கி சமூக குற்றங்கள் பெருகி இருக்கு, அரசே வெளியிடுது.
பெருகி
இப்போ சமீபத்தில் காவல்துறையே வெளியிடுது. இதை விட வெக்கக்கேடு வேறு என்ன? பாலியல் தொல்லை கடந்த வாரத்தில் மட்டும் பாலியல் தொல்லை 2-3 பாலியல் தொல்லைகள் செய்திகள் வந்திருக்கு. இது காரணம் மது போதையினால் பாலியல் தொல்லையில் ஈடுபட்டதாக வந்திருக்கு.
அரசே சொல்லுது.
ஆமாம். இன்னொரு பக்கம் அதே போல் வயதான பெண், வயதான அம்மா ஒருத்தவங்க பாலியல் தொந்தரவுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க மது போதையினால், அதுவும் பதிவு செஞ்சுருக்காங்க. அதே போல் நகை பறிப்பு, இந்த போதையினால், இந்த
சாராயம்.
சாராயத்தினால tasmac போகணும், ஏன்னா tasmac தான் பக்கத்தில் இருக்குது. அந்த மது போதையினால் நடைபாதையில் மக்கள்கிட்ட தொந்தரவு, அங்கங்கே சண்டைகள், அதே போல் ரேஷ் டிரைவு, விபத்துகள். இன்றைக்கி கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் நேற்று மது போதையில் ஒரு காவலர் ஒரு விபத்தை ஏற்படுத்திட்டார், அந்த மேலே வழக்கு போட்டு இன்றைக்கி தற்கொலையும் செய்திருக்கிறதா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு செய்தி. அப்போது இந்த மது போதையொட்டி சமூக குற்றங்கள் அதிகமாகிக்கிட்டே இருக்குல்ல. ஒரு பக்கம் நாங்கள் நல்லாட்சி கொடுக்குறோம் நல்லாட்சி கொடுக்குறோம்னு சொல்லி தினமும் செய்திகளில் சமூக குற்றங்கள் இல்லாமல் இருக்கா? அப்போ இதுக்கு யார் பொறுப்பு? டாஸ்மாக்கை ஒருவேளை குறைக்கல, இந்நேரம் ஆட்சிக்கு வந்து குறைஞ்சிருந்தா 2000 குறைஞ்சிருக்கணும். 2000 குறைஞ்சிருந்தா இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை குறைஞ்சிருக்குமா? அப்போ ஏன் இதை இன்னும் இவ்வளோ தூரம் நடத்த வேண்டியது காரணம் என்ன? ஏன்னா தனக்கு வர வேண்டிய கணக்குகள் வராமல் இருக்கிறதுனால இதை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கீங்களா? இல்லை மக்கள் மீது அக்கறையே இல்லாமல் யார் என்ன ஆனாலும் சரி நமக்கு பிரச்சனை இல்லை, இந்த tasmac விற்கிறோம், பாட்டில்லையோ இந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர்லையோ மற்ற டிரான்ஸ்போர்ட் டெண்டர்கள்லையோ நமக்கு வர வேண்டியது வந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா என்ன? அப்போது நமக்கு பெரிய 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 கேள்விகள் இதை சுற்றி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் இன்னொரு பக்கம் இருக்குது, இந்த ஹோலோகிராம் ஸ்டிக்கர் ஒட்டதில் நிறைய முறைகேடுகள் இருக்குது. ஒட்டப்பட்ட ஸ்டிக்கர்கள் இருக்கிறது ஒரு கணக்காக இருக்குது, இங்கே கொடுக்கப்பட்ட கணக்குகள் ஒன்றாக இருக்குன்ற ஒரு சிக்கல் இருக்குது. ஹோலோகிராம் ஸ்டிக்கர் தான் யூனிக் நம்பர், அதை வச்சு தான் கவுண்டே எடுக்க முடியும். இன்னொரு பக்கம் கலால் வரியை போய் பார்க்கல. நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா கலால் வரி துறையில் தான் உண்மையான கணக்குகள் எவ்வளோ மோசடிகள் இன்னும் கூடுதலாக இருக்குன்னு தெரிய வரும்.
சரி,
அவங்கள விசாரணைக்கு உட்படுத்தப்படணும். அதே போல் உயர்மட்ட அதிகாரி இங்கே விசாகன் ஐஏஎஸ் மட்டுமே இல்லை, அலாட்மெண்ட் கமிட்டி இருக்குது.
நிறைய
இதுக்கு மேலே 4 பேர் கொண்ட அதில் 2-3 ஐஏஎஸ் அதிகாரிகள் இருக்காங்க, அவங்க விசாரிக்கப்படணும். அப்போது இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வலைகள் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விசாரிக்கப்படணும். மக்களுக்கு நல்லது நடக்கணும்னா அந்த தரவுகளை வெளியில் வரணும். ஒன்று, திமுக அரசு தன் மீது உண்மையாகவே மக்கள் மீது அக்கறை கொண்டிருந்தா தரவுகளை வெளிப்படுத்துங்க. இல்லைன்னா ஈடிக்காக நீங்கள் மக்கள் பணத்தை விரயம் பண்ணாதீங்க, உங்கள் கைகாசை போட்டு நீங்கள் வழக்கு நடத்துங்க. நாளைக்கு இடி இந்த தரவுகளை வெளியிட்டாலும் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டாலும் மக்களுக்கு தான் நல்லது நடக்க போகுது.
பிரச்சனை இல்லை.
அப்போ மக்கள் மீது நீங்கள் அக்கறை கொண்ட அரசா இல்லையான்றதை அடுத்தடுத்த நகர்வுகள் நம்ம தெரிவிப்போம்.